உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி திங்கள் 7ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடம். திதி இரவு 11:49 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அதிகாலை 4:36 வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் அதிகாலை 4:42 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் காலை 10:47 வரை தைத்தூலம், பின்பு இரவு 11:49 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. கோச்சாரம் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சுக்கிரன் கன்னியிலும், சூரியன் செவ்வாய் புதன் துலாமிலும், சந்திரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 3:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.